வணக்கம் மக்களே, welcome back to our channel. Kailasakona. இந்த இடம் நம்ம ஆந்திராவில் இருக்க chitthoor மாவட்டத்தில் தான் இருக்குது. நம்ம சென்னையிலேருந்து அப்ராக்சிமேட்டாக 90 கிலோமீட்டர் தாங்க. கைலாசகோனாவில் என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா மொத்தமாக 3 ஃபால்ஸ் இருக்குது. அந்த 3 ஃபால்ஸையும் நம்ம இந்த vlogல பார்க்க போகிறோம். நீங்கள் சென்னையிலேருந்து ஒரு நாள் வெளியே போகணுன்னு யோசிச்சிங்கன்னா kailasakona கண்டிப்பாக ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். உங்கள் வீட்டில் பெரியவங்க, கிட்ஸ் இருக்காங்க, அவங்க எதுவும் waterfalls போகணுன்னு ஆசைப்பட்டாங்கன்னா தாராளமாக நீங்கள் kailasakona ட்ரை பண்ணலாம். ஃபேமிலிஸ்க்கு மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கேங்காக போனாலுமே சூப்பரான ஒரு ஸ்பாட்டு தான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி kailasakona சென்னையிலேருந்து 90 கிலோமீட்டரில் இருக்குது. நான் இருந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 120 கிலோமீட்டர் காமிச்சுது. நான் காலையில் 7 மணிக்கு கிளம்புனேன். இது வந்து ஒரு சோலோ ட்ரிப்பு தான், பைக்கில் தான் போனேன். வண்டிக்கு பெட்ரோல்லாம் போட்டுட்டு கிளம்புனேன். kailasakona நம்ம 2 ரூட்டில் ரீச் பண்ணலாம். ஒன்று thiruvallur ரூட்டு, இன்னொன்று ஊத்துக்கோட்டை. thiruvallur ரூட்டில் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் அதிகமாக இருக்குதுன்னு காமிச்சது. ஸோ நான் ஊத்துக்கோட்டை ரூட் தான் ட்ரை பண்ணேன். அந்த ரூட்லேயுமே 2 வழி இருக்குது. ஒன்று பெரியபாளையம் போய் போகிறது, இன்னொன்று தாமரைப்பாக்கம் fengal ரூட்டு. நான் தாமரைப்பாக்கம் fengal ரூட்டு தாங்க சூஸ் பண்ணேன். ஏன்னா அந்த ரூட்டில் தான் டிராஃபிக்கே கிடையாது. இன்றைக்கி நம்மளோட மொதல் ஸ்டாப் பார்த்திங்கன்னா இந்த ஆலடிப்பட்டியான் டீ கடை தான். இங்கே டீ ரொம்ப நல்லா இருக்குங்கிறதுனால ஒரு டீயை மட்டும் போட்டுட்டு இங்கேருந்து கிளம்பிட்டேன். உங்களுக்கும் ஆலடிப்பட்டியானில் டீ பிடிக்குன்னா கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட் விட்டு போங்க. நம்ம அவுட்டர் ரிங் ரோடு எடுத்து தான் வந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பூந்தமல்லி பிரிட்ஜில் ஸ்டாப் பண்ணேன். நீங்கள் காரில் வரீங்க அப்படின்னா ஒரு டோலை கிராஸ் பண்ணி வர மாதிரி இருக்கும். அடுத்ததாக நம்ம பட்டாபிராம் போய் லெஃப்ட் எடுத்துகிட்டு fengal ரூட் பிடிக்க போகிறோம். அடுத்ததாக நம்ம நிறுத்தின இடம் தான் இந்த தாமரைப்பாக்கம் பிரிட்ஜு. இந்த இடத்துல தான் கொசஸ்தலை ஆறு வந்து பயங்கரமாக போயிட்டு இருந்துச்சு. ரீசெண்டாக பார்த்திங்கன்னா சென்னையிலலாம் ரொம்பவே நல்லா மழை பெஞ்சுது. அதனால் கொசஸ்தலை ஆறு வந்து ஃபுல் ஃப்ளோவில் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இங்கே நிறைய பேர் நின்று அந்த ஆற்றை பார்த்து ரசிச்சிட்டு இருந்தாங்க. இந்த பிரிட்ஜிலேருந்து இந்த ஆற்றை பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நானும் ஒரு 5 நிமிஷம் நின்றுட்டு வீடியோ மட்டும் எடுத்துக்கிட்டு இங்கேருந்து கிளம்பிட்டேன். இந்த ரிவர்லாம் பார்த்து முடிச்சுட்டு நம்ம fengal ரூட் எடுத்தாச்சு. அந்த ரூட்டில் போகிற வழியெல்லாம் நிறைய குரங்கு பார்த்தேன். 10-12 கிலோமீட்டர் வந்து ஃபுல்லாக ஃபாரஸ்ட்லேயே தான் போனோம். போகிற வழியில் வியூவுமே நல்லா இருந்துச்சு. நம்ம ஊத்துக்கோட்டை கிராஸ் பண்ணி ஆந்திரா பார்டர்லாம் கிராஸ் பண்ணி தான் வந்தோம். நம்ம வர வழியில் nagalapuram உம் இருக்கும், அங்கேயுமே ஃபால்ஸ்லாம் இருக்குது. நான் இன்றைக்கி ஒன் டே ட்ரிப்பாக தான் kailasakona பார்க்க வந்தேன். அதனால் நான் nagalapuramலாம் ட்ரை பண்ணல. நீங்கள் வேணும்னா அதுவுமே ட்ரை பண்ணலாம். இதுதாங்க kailasakona ஃபால்ஸோட கட்டு. நம்ம வந்த வழி. நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போனோன்னா tirupati போயிடலாம். இதுதான் tirupati ரூட்டு. நீங்கள் பஸ்ஸில் வரீங்க அப்படின்னா kailasakona கேட்டிங்கன்னா இந்த இடத்துல இறக்கி விடுவாங்க. இங்கேருந்து நம்ம 3 கிலோமீட்டர் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். நம்ம ஆட்டோலேயும் போகலாம். ஷேர் ஆட்டோவில் போகிறோன்னா ஒரு ஆளுக்கு 20 ரூபா கேட்பாங்க. ஃபுல்லாக ரெண்ட்டும் பேசிக்கிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு வரலாம். அது எவ்வளோன்னு சரியாக தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா டைமும் ஆட்டோ இருக்காதான், வீக்கெண்ட்ஸில் மேபி இருக்கும், வீக் டேஸில் எப்படின்னு தெரியல. kailasakona வாட்டர் ஃபால்ஸோட லொக்கேஷனை நான் டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கேன். நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்கன்னா அந்த லொக்கேஷனை ஃபாலோ பண்ணாவே போதும். நம்ம கொஞ்சம் தூரம் உள்ளே வந்த உடனே இந்த ஒரு ஆர்ச்சை பார்ப்போம். ஹிடன் waterfalls தொட்டி கோணான்னு போட்டிருக்கோம். இந்த ஃபால்ஸை நம்ம அப்புறமா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மெயின் ஃபால்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த 2-3 கிலோமீட்டர்ஸ் தான் நீங்கள் ஃபாரஸ்ட்குள்ளே வர மாதிரி இருக்கும். ரொம்ப டென்ஸ் ஃபாரஸ்ட்டாலாம் இருக்காதுங்க, ரொம்பவே நார்மலாக தான் இருக்கும். இதுதாங்க kailasakona ஃபால்ஸோட ஆர்ச்சு. andhrapradesh forest department தான் kailasakona டூரிசமை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரே ரூட்டு தாங்க, நீங்கள் டைரெக்டாக ஃபால்ஸோட பார்க்கிங்க்கே போயிடலாம். இதுதான் ஃபால்ஸோட பார்க்கிங். இந்த ஃபால்ஸுக்கு நம்ம உள்ளே போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு 10 ரூபா கொடுத்து என்ட்ரி டிக்கெட் வாங்கணும். நீங்கள் பைக்கில் வரீங்கன்னா பார்க்கிங்க்கு 10 ரூபா டிக்கெட், காருக்கு பார்க்கிங் சார்ஜஸ் 50 ரூபா வாங்குறாங்க. kailasakona ஃபால்ஸோட டைமிங்ஸ்னு பார்த்தா காலையில் 6:30 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும். நான் டிக்கெட்லாம் வாங்கிட்டு உள்ளே நடக்க ஆரம்பிச்சிட்டேன். நம்ம கேட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 நிமிஷம் நடந்தாவே ஃபால்ஸுக்கு போயிடலாம். ஏன் கேட்லேருந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஃபால்ஸ் நல்லா தெளிவாகவே தெரியும். இங்கே ஒரு முக்கியமான விஷயம், நிறைய குரங்கு இருக்கும். நீங்கள் வண்டியெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு எந்த திங்ஸையும் ஓப்பனாக வச்சுட்டு வராதிங்க. எல்லாத்தையும் ஒன்று டிக்கியில் போட்டுருங்க, இல்லை நீங்களே கையில் எடுத்துகிட்டு வந்துடுங்க. நிறைய குரங்கு தொல்லை இருக்குங்க. நீங்கள் போகிறப்ப இந்த ஒரு புத்து கோயிலை பார்ப்பீங்க. சும்மா அங்கே மட்டும் சாமி கும்பிட்டுட்டு நான் ஃபால்ஸுக்கிட்ட போயிட்டேன். நான் எதிர்பார்த்து வந்த ஃப்ளோ இல்லைனாலுமே சூப்பரான ஃப்ளோ தான். நான் இங்கே வரதுக்கு முன்னாடி சில இன்ஸ்டா ஸ்டோரிஸ்லாம் செக் பண்ணேன், எப்படி ஃப்ளோ இருக்குன்னு. 2 நாளைக்கு முன்னாடி பயங்கர மழை இருந்துச்சு இந்த சைடில், அதனால் பயங்கரமான ஃப்ளோ இருந்துச்சு. அந்த ஒரு எதிர்பார்ப்போடு வந்தேன். ஆனால் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு இன்றைக்கி. நவம்பர் டிசம்பரில் எப்போல்லாம் சென்னை சைடில் மழை இருக்கோ அப்போ இங்கேயுமே மழை பெய்யும். அந்த டைமில் வந்தீங்க அப்படின்னா ஃப்ளோ ரொம்பவே நல்லாயிருக்கும். ஹெவி ஃப்ளோவில் பார்த்தீங்கன்னா இதுவே பிரம்மாண்டமான ஃபால்ஸாக உங்களுக்கு தெரியும். இந்த ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது, ஜாலியாக குளிக்கலாம். அப்புறம் இந்த ஃபால்ஸை ஒட்டியே ஒரு குட்டி கோயிலும் இருக்குது, கைலாசநாத சுவாமி கோயில். இந்த கோயிலுக்கு உள்ளே போகிறப்ப கூட நம்ம டோரை பட்டுன்னு க்ளோஸ் பண்ணிட்டு தான் போகணும். ஏன்னா அந்த கேப்பில் கூட குரங்குங்க உள்ளே வந்துடும். அந்த அளவுக்கு இங்கே குரங்கு தொல்லை நிறையவே இருக்குது. நான் சாட்டர்டே தான் வந்தேன். ரொம்பலாம் க்ரௌடு இல்லை. ஆனால் நிறைய ஃபேமிலிஸும் சரி ஃப்ரெண்ட்ஸ் கேங்கும் வந்து வந்து போயிட்டுருந்தாங்க. லேடிஸ்லாம் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றுறதுக்கு இங்கே ட்ரெஸ் சேஞ்சிங் ரூமும் இருக்குது. ஆனால் இங்கே ரெஸ்ட் ரூம்ஸ்லாம் எதுவும் கிடையாது. பார்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கடைகள்லாம் நிறைய இருந்துச்சு. மதிய சாப்பாட்டுக்கு ஒரு சில சின்ன ஹோட்டல்ஸ் தான் இருந்துச்சு. நீங்கள் மெயின் ரோட்லேருந்து உள்ளே வரப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டேக்கான போர்ட்ஸ்லாம் பார்ப்பீங்க. பக்கத்துலேயே ஏபி டூரிசமோட ஒரு ஸ்டேவும் இருக்குது. அங்கேயும் நீங்கள் வேணால் ஸ்டே பண்ணிக்கலாம். கான்டாக்டை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் பெரியவங்களோடலாம் வரீங்கன்னா 4 நிமிஷத்தில் ஃபால்ஸுக்கு போயிடலாம். ஸோ ரொம்ப ஈஸி தான், ட்ரெக்கிங்லாம் எதுவுமே தேவையில்ல. நம்ம இங்கேருந்து கிளம்பி அடுத்து ஹிடன் வாட்டர் ஃபால்ஸுக்கு தான் போக போகிறோம். இந்த தொட்டிக்கோணா ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு 20 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் உள்ளே போகிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த கிட்ஸோட ப்ளே ஏரியா பார்க்க முடியும். குழந்தைங்க விளையாடுறதுக்கு நிறையவே இருக்குங்க. நீங்கள் கிட்ஸோடு வரீங்கன்னா கண்டிப்பாக அவங்க நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. என்ட்ரன்ஸ்லேருந்து 250 மீட்டர் நடந்தால் போதும், ஃபால்ஸுக்கு போயிடலான்னு சொன்னார். நம்ம மெயின் ஃபால்ஸுக்கு போகிறப்பவே பார்த்தீங்கன்னா இந்த ஹிடன் ஃபால்ஸை பார்க்க முடியும். ரொம்ப உயரத்துலேருந்து கொட்டிகிட்டு இருந்துச்சு. நான் கூட அந்த ஃபால்ஸோட பேஸுக்கு தான் போகிறோம்னு நினச்சி உள்ளே நடந்து போயிட்டு இருந்தேன். அதுவும் இல்லாமல் எப்படி 250 மீட்டர்லேயே நம்ம அந்த ஃபால்ஸுக்கு போக முடியும்னு ஒரு டவுட் இருந்துச்சு. உள்ளே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, வெளியில் நம்ம டிக்கெட் வாங்கிட்டு வந்தது வந்து இந்த தொட்டிக்கோனா ஃபால்ஸுக்கு தான். ஃபேமிலிஸ்லாம் வராங்க அப்படின்னா இங்கே ஜாலியாக குளித்து என்ஜாய் பண்ணலாம். இங்கே பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இது பார்த்திங்கன்னா ஒரு குட்டி ஃபால்ஸ் தான். அந்த பெரிய ஃபால்ஸ்லேருந்து வர தண்ணி தான் இங்கே ஃபால்ஸாக விழுந்துட்டுருக்கு. இந்த இடத்துலையே வந்து ட்ரெஸ் சேஞ்சிங் ரூம்ஸ்லாம் இருக்குது. இந்த ஃபால்ஸுக்கு மேலே ஃபாரஸ்ட்குள்ளே ட்ரெக் பண்ணி போனோன்னா அந்த பெரிய ஃபால்ஸுக்கு போகலான்னு நினைக்கிறேன். ஆனால் அது ரிஸ்க்கு தான், யாரும் போகிற மாதிரியும் எனக்கு, அதனால் நான் அந்த பெரிய ஃபால்ஸுக்கு போகலை. ஆனாலும் அந்த ஃபால்ஸோட ட்ரோன் ஷாட்ஸை பார்த்துட்டு அந்த ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சென்னையிலேருந்து 100 கிலோமீட்டரில் இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஃபால்ஸ் இருக்கிறது நம்மள நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்குது. கைலாசகோனாவில் இருக்க 3 ஃபால்ஸையுமே நம்ம பார்த்தாச்சு. இன்றைக்கி எனக்கு எவ்வளோ செலவாச்சுன்னு பார்ப்போம். பெட்ரோலுக்கு ஒரு 500 ரூபாயும், சாப்பாடு, டீ, ஸ்நாக்ஸு, அப்புறம் என்ட்ரி ஃபீஸ்னு ஒரு 300 ரூபாய் தான் செலவாச்சு. மொத்தமாக 800 ரூபாயில் ஒரு ட்ரிப்பு. ஃபேமிலியாகவும் ஃப்ரெண்ட்ஸோடு வந்தாலும் சரி, எனக்கு தெரிஞ்சு ரொம்பலாம் செலவாக போகிறதில்ல. ரொம்பவே பட்ஜெட்டான ட்ரிப்பு தான் இந்த kailasakona. நீங்கள் ஒரே நாளில் இந்த ஃபால்ஸ் எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டு ஈஸியாக ரிட்டர்ன் ஆயிடலாம் சென்னைக்கு. இல்லை வீக்கெண்ட் ட்ரிப் மாதிரி பிளான் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூடவே nagalapuram, அப்புறம் மூலக்கோணா ஃபால்ஸ் இதை எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்தே கவர் பண்ணலாம். இந்த ஃபால்ஸ்லலாம் நவம்பர் டிசம்பரில் மட்டும்தான் நிறைய ஃப்ளோ இருக்கும். அதனால் அந்த டைமில் வந்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் kailasakona ஃபால்ஸில் 365 நாளும் தண்ணி இருக்கும். அதுதான் அந்த ஃபால்ஸோட ஸ்பெஷல். இங்கேருந்து கிளம்பி நம்ம டைரெக்டாக வீட்டுக்கு தான் போனோம். போகிற வழியில் பூந்தமல்லி பிரிட்ஜில் மட்டும் நின்று சன்செட்டை பார்த்துட்டு வீட்டுக்கு போயாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சென்னையிலேருந்து 100 கிலோமீட்டரில் இப்படி ஒரு ஃபால்ஸ் இருக்குன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை அனுப்புங்க. Thanks for வாட்சிங்.